ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி கள்ளி பழங்களுடைய பயன்களும் அதை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க சப்பாத்தி கள்ளி செடி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எல்லாமே ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்குது. இந்த பூ தாங்க சப்பாத்தி கள்ளி பூ, மஞ்சள் கலராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து வறட்சியை தாங்கி நிற்கும் ஒரு செடி தாங்க. அதாவது தண்ணியே இல்லாத இடங்களில் கூட இந்த செடி நல்லாவே வளரும். இந்த செடிக்கு இனி ஒரு பேர் இருக்குது, நாகதாளின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அதிகமாக அதை பற்றி தெரியறதில்ல. ஆனால் பழைய காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் இதை வந்து நார்மலாகவே சாப்பிட்ருப்பாங்க. இதை வில்லேஜ் சைடெல்லாம் நிறையவே இருக்கும். இந்த செடியில் இருக்கிற பூவு, தண்டு, இலை எல்லாமே நல்லா மருத்துவ குணங்களை உடையது. உடல் நச்சுக்களை வெளியேற்றி நல்லா உடலுக்கு சத்தை கொடுக்கும். அதே மாதிரி உடல் வெப்பத்தை, அதை நம்ம ஹீட் பாடியாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது சாப்பிட்டோன்னா உடலுக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி உடல் வெப்பத்தால் ஏற்படுற வயிறு வலி, மலச்சிக்கல் இது எல்லாமே ரெடி ஆயிரும். அதே மாதிரி இது மெயின் குழந்தையின்மை, ஹார்ட் ப்ராப்ளம் இது மாதிரி இருக்கவங்கெல்லாம் சாப்பிட்டா சீக்கிரமாகவே க்யூர் ஆயிரும். பாருங்கள், இதுதான் சப்பாத்தி கள்ளி பழம் எப்படி இருக்குது பாருங்கள். சுற்றியும் நல்லா முள்ளாக இருக்குங்க. நம்ம வந்து பறிக்கும்போது பார்த்து தான் பறிக்கணும். முள் குத்திச்சுன்னா அந்த இடத்துல ஆணி மாதிரி வந்துடும். மெயினான யூசஸ் பார்த்தீங்கன்னா பிசிஓடி, அதாவது கர்ப்பப்பை நீர் கட்டி, அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணால் எல்லாமே குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கள்ளிப்பழங்களை எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பறிச்சிட்டோன்னா நம்ம கீழே, அதாவது கல்லில் போட்டு உரசிக்கிறது நல்லது. இப்படி தேய்ச்சோன்னா முள்ளெல்லாம் போயிடும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நம்ம ஜூஸ் போட்டு கொடுக்குறதாங்க நல்லது. ஏன்னா அதில் ஒரு முள் இருக்கும், ஸ்டார் முள் மாதிரி இருக்கும், அது வந்து தொண்டையில் போய் சிக்கிரும். பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக சாப்பிட்டா போதும். பார்த்தீங்கன்னா அதுதான் முள். அந்த முள் காற்றுல பறக்கும், அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது பாருங்கள், ஸ்டார் முள் காட்டுறோம். அந்த மேலே இப்படி அறுத்தோன்னா ரெண்டு சைடு நமக்கு ஸ்டார் முள் கிடைக்கும். இந்த பழங்களோட சுவைன்னு பார்த்தீங்கன்னா புளிப்பும் இனிப்பும் கலந்ததுனால சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் நல்லது தான். பாருங்கள், ஸ்டார் முள். இனி ஜூஸ் எப்படி அடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, அதில் உள்ளே இருக்கிற அதாவது சதைப்பகுதியெல்லாம் எடுத்து நான் சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ போட்டு மிக்சியில் அடித்து வடிகட்டினோன்னா முள்ளெல்லாம் இல்லாமல் பயம் இல்லாமல் சூப்பரான ஒரு ஜூஸை குடிச்சிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் கள்ளி செடியை கண்டால் விடாதீங்க. கள்ளிப்பழங்கள்லாம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. Thank you friends.